இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா இலை வாடல் நோய், இலை சருகலுக்கு வந்து என்ன காரணம் அப்படின்னு பார்ப்போம். ஒன்று ஊட்டச்சத்து பற்றாக்குறையாக இருந்தாலும், ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சே பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாக பார்த்திங்கன்னா மாவு பூச்சி, கண்ணாடி பூச்சி இதுகெல்லாம் வந்து என்ன பண்ணுன்னா பின்னாடி உட்காந்து இந்த இலையின் பின்புறம் வந்து இந்த பச்சையத்தை ஃபுல்லாக சாப்பிட்ரும். அந்த பச்சையத்தை ஃபுல்லாக சாப்பிட்ருச்சு அப்படின்னு பார்த்திங்கன்னா அந்த புள்ளி புள்ளியாக தெரிகிறது ஃபுல்லாமே வந்து என்னென்னு பார்த்திங்கன்னா பச்சையத்தை சாப்பிட்ட பின்னாடி அந்த இலைகள் வந்து அப்படியே சருக ஆரம்பிச்சிடும். அப்போ அது வாட்டுக்கு இந்த பூச்சிகள் பெருகிட்டே போச்சுன்னா அது வாட்டுக்கு தின்னுக்கிட்டே போச்சுன்னா அந்த இது வாழை ஃபுல்லாக அப்படியே மேலே சருகடிச்சுக்கிட்டே போயிடும். இதுதான் வந்து இதுக்கான காரணம். இதுக்கான தீர்வு அப்படின்னு பார்த்திங்கன்னா இயற்கையிலேயே பார்த்திங்கன்னா தீமை செய்யும் பூச்சி இது ஃபுல்லாமே. இப்போ இந்த இலையில ஒரு 100 தீமை செய்யும் பூச்சி இருக்குது, 100க்கு மேலே இருக்குது. பார்த்திங்கன்னா ஒரே ஒரு நன்மை செய்யும் பூச்சி, ஒரே ஒரு சிலந்தி தான் இருக்குது. அப்போ ஒரு சிலந்தியால் வந்து 100 பூச்சியும் சாப்பிட முடியாது. அப்போ இதிலே ஒரு 10-20 சிலந்தி இருந்துச்சுன்னா அப்போ இது வந்து சமநிலை ஆயிரும். அப்போ நம்ம வந்து நன்மை செய்யும் பூச்சிகளை எதுன்னே தெரியாமல் நம்ம எல்லாத்தையும் அழிச்சிட்டோம். சங்கிலி தொடரை வெட்டி விட்ட மாதிரி வெட்டி இதாகிடுச்சு. அப்போ பார்த்திங்கன்னா இனி வந்து நம்மளுக்கு வந்து இது மாதிரி நிறையா வந்து விவசாயிகளுக்கு வந்து நிறையா பிரச்சனைகள் வரும். இப்படி இலை சருகல் இது ஏன்னே தெரியலை. அப்புறம் நம்ம அதுக்கு இதுக்கு ஏதாச்சும் ரசாயன உரங்கள் அதுக்கு மேலே கொடுத்துக்கிட்டு அடிச்சுக்கிட்டே இருக்கோம், நம்மளுக்கு செலவாகிக்கிட்டே இருக்கும். அதுக்கான தீர்வு என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ இங்கேயே சிலந்திகள், அது நன்மை செய்யும் பூச்சி சிலந்தி, தட்டான், வண்டு இது மாதிரி இருந்துச்சுன்னா இதெல்லாம் பிடிச்சி சாப்பிட்ரும். அதுதான் இதுக்கான காரணம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த பூச்சிகள் தான் வந்து கீரை, பயிர், நெற்கள் எல்லாம் வைரஸ் தாக்குதலுக்கு காரணமே வந்து இந்த பூச்சிகள் தான். இந்த பூச்சிகள் தான் எந்த ஒரு கீரையிலையும் வைரஸ் இருக்கிற கீரையை கடிச்சிட்டு தவி போய் இன்னொரு கீரையை போய் கடிச்சுன்னா அங்கேயும் வைரஸ் பரவிக்கிட்டே போகும். அப்போ இதுக்கு காரணம் வந்து இந்த பூச்சிகள் தான். வைரஸ் பரவுறதுக்கு காரணமும் இந்த பூச்சிகள் தான்.